பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நம்முடைய பணி வாழ்விலும் சரி அல்லது நாம் வாழ்கின்ற வாழ்க்கை சூழலில் எதிர்ப்புகளை நாம் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நாம் எப்படி எதிர்நோக்கோடு நம்பிக்கையோடு நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு அழகான ஒரு படிப்பினையை நமக்கு கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலேயே தன்னுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள், தன்னுடைய வாழ்வு எதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்பதையெல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு தன்னுடைய சொந்த ஊரில் வருகிற வேளையிலே தான் இன்றைக்கு இறைவாக்கினர் எசாயாவினுடைய சுருளேடு அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதை அழகாக வாசிக்கிறார். எல்லாரும் பிரமிப்போடு பார்க்கிறார்கள். இதையெல்லாம் வாசித்து முடித்த ஒரு பாடு மிக அழகாக இன்னைக்கு எல்லாம் முத வாசகம், இது ஆண்டவரின் அருள்வாக்கு. நான் என்ன சொல்கிறோம், எல்லாரும் இறைவனுக்கு நன்றி. இது மாதிரி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவரும் நல்ல பேர் வாங்கியிருப்பார். அவர் எல்லாரும் சந்தோஷமாக கைத்தட்டி பாராட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? நற்செய்தி வாசித்துட்டு அந்த வாசகத்தை வாசித்துட்டு ஆண்டவர் என்ன சொன்னார்? இன்று நீங்கள் கே வாசி கேட்ட இந்த மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று. அப்போ எல்லாருமே கடுப்பாயிடுறாங்க. ஏன் அவ்வளவு கோபம் என்று சொன்னால், இங்கே அவர் வாசித்த அந்த எசாயாவினுடைய அந்த சுருளேடு மெஸ்ஸியாவினுடைய காலத்திலே என்னெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி மிக அழகாக அவர் தெளிவுபடுத்துகிறார். தான் எதற்காக அனுப்பப்பட்டேன், தந்தை கடவுளுடைய நோக்கம் என்ன, இந்த உலக மக்கள் எல்லாரையும் நான் மீட்டெடுக்க வேண்டும், ஏதோ இந்த யூதர்களுக்கு மட்டும் மிஸ் மீட்பு உண்டு என்கின்ற ஒரு நம்பிக்கை இருந்தபோது, என்னுடைய நோக்கம் உங்களுக்காக மட்டுமல்ல, எல்லா மக்களுக்குமாகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், எல்லாருக்கும் மீட்பு உண்டு என்று அவர் சொன்னபோது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் இவருடைய பேச்சு மிதமிஞ்சி போகிறது. ஒருத்தவங்க நிகழ்காலத்தில் நல்லா வாழும்போது உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்கள மட்டம் தட்டுறதுக்கு கடந்த காலத்துக்கு போயிடுவாங்க. ஊரில் கூட திடீரென்று ஒரு குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்குது, பணபலத்தோடு நிறைவாக இருக்கும்போது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு நமக்கு வர்றது. என்ன பேசுவாங்க, உடனே ஆதி காலத்தை நோண்டுவாங்க. அவன் இன்னைக்கு நல்லா தான் இருக்கான், ஆனால் ஒரு காலத்தில் அவன் தாத்தாலாம் எல்லார்ட்டையும் வேலை செஞ்சுட்டு இருந்தார், அல்லது சும்மா பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க, அப்படிலாம் இருந்தவங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க. நம்ம நிகழ்காலத்தில் ஒருத்தருடைய மேன்மையை உணர்ந்து கொள்ள முடியாத போது, ஏற்றுக்கொள்ள முடியாத போது பழசுக்கு போயிடும். அதை தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது. இங்கே இயேசு மிக அழகாக தன்னுடைய போதனையை அவர் ஆரம்பிக்கிற பொழுதே இவர் யாரு? யோசேப்பின் மகன், தச்சனுடைய மகன் தானே என்று சொல்லி அவரை மட்டம் தட்டுவதை இன்றைய வாசகத்திலே தெளிவாக நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய நிகழ்காலத்திலே நாம் நன்றாக இருக்கிற பொழுது, நமக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகள், சவால்கள் எல்லாம் வருகிற பொழுது சங்கடப்படக்கூடாது. மாறாக எதிர்நோக்கு நம்பிக்கையோடு எதற்காக தான் அனுப்பப்பட்டேன் என்பதனுடைய நோக்கத்தை ஆண்டவர் உணர்ந்திருந்ததால் தான் மிக தெளிவாக துணிவோடு தொடர்ந்து தன்னுடைய நற்செய்தி அறிவிப்பணி அவர் செய்து, அவர்கள் அவரை கொலை செய்ய முயற்சித்தாலும் அங்கிருந்து அவர் கடந்து போகிறார் என்பது தெளிவாக சொல்லப்படுகிறது. காரணம் நம்பிக்கை, எதிர்நோக்கு. அதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய மையமான ஒரு செய்தியாக இருக்கிறது. திருத்தூதர் பவுல் தெசலோனியாவிலே வாழ்கிற அந்த மக்களுக்கு நம்முடைய வாழ்க்கை கல்லறையோடு கடந்து போவது கிடையாது, அல்லது நிறைவடைவது கிடையாது. கல்லறையை தாண்டிய ஒரு வாழ்வுதான் கிறிஸ்தவருடைய வாழ்வு. இறப்புக்கு பிற்பாடு உயிர்ப்பு என்று ஒன்று உண்டு. எனவே அந்த உயிர்ப்பு நோக்கிய பயணத்தை நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று இந்த தெசலோனியாவிலே வாழ்கிற மக்களுக்கு அறிவுறுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பல எதிர்ப்புகளை சந்திக்கிற போதெல்லாம் இது இதோடு நின்றுவிடும் என்ற மனநிலையோடு நாம் இருக்கக்கூடாது. இதுவும் கடந்து போகும். என்னுடைய நம்பிக்கை எதிர்நோக்கு இந்த உலகை சார்ந்ததல்ல. எனவே இவருடைய வசை மொழிகளோ ஏச்சு பேச்சுகளோ அவர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய விமர்சனங்களோ நம்மை அங்கே கட்டி போடக்கூடாது. கல்லறையை தாண்டியது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு, உயிர்ப்பு என்கின்ற வாழ்வு, கடவுளை நோக்கி அந்த பயணம். எனவே அந்த பயணத்திலே இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள், சவால்கள், விமர்சனங்களை எல்லாம் நாம் சந்திக்கிற பொழுது சங்கடப்பட்டு அங்கேயே நின்று விடாமல் அதை கடந்து அற்புதமாக ஆண்டவரை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பணி வாழ்விலும் நாம் பணிபுரிகின்ற எல்லா தளங்களிலும் பல்வேறு விதமான விமர்சனங்கள், சவால்கள் வருகிற போது சங்கடப்படாமல் நம்பிக்கையோடும் எதிர்நோக்கோடும் ஆண்டவர் எப்படி தன்னுடைய பயணத்தை அமைத்து கொண்டாரோ அதே போல நாமும் வாழ தொடர்ந்து முயற்சிடுப்போம். இறைவனை நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.